நிறைய பேருக்கு இருக்கிற சந்தேகம் என்னன்னா, நான் அடிக்கடி என்னோட நாயை குளிக்க வைக்கிறேன், நிறைய ஷாம்பு போடுறேன், நிறைய தண்ணி ஊற்றி குளிக்க வைக்கிறேன், ஆனாலும் என்னோட நாய் வந்து எப்போ பார்த்தாலும் அது உடம்ப கடிச்சிட்டே இருக்கு, சொரிஞ்சிட்டே இருக்கு, எப்பவுமே அதுக்கு அரிச்சிட்டே இருக்கு, புண்ணா இருக்கு. நீங்கள் பண்ணுற பெரிய தப்பே இதுதான். நாய்ங்களை அடிக்கடி குளிக்க வைக்கவும் கூடாது, அதிகமான சோப்பு ஷாம்பு இதெல்லாம் யூஸ் பண்ணவே கூடாது. அவங்க உடம்புல இயற்கையாகவே ஒரு எண்ணெய் வந்து சுரந்துட்டு இருக்கு. அந்த தோலில் இருக்கிற அந்த எண்ணெய் வெளியிலேருந்து வர அந்த பாக்டீரியாலேருந்து பூஞ்சையிலேருந்து இதெல்லாம் வந்து அவங்கள பாதுகாத்துட்டு இருக்கு. நீங்கள் அடிக்கடி சோப்பு போட்டு கழுவும் போது அந்த எண்ணெயெல்லாம் தண்ணியோட சேர்ந்து போயிடும். அப்போ என்ன ஆகும்னா அந்த தோல் வந்து ரொம்ப தின்னாக மாறிடும். தின்னா மாறும்போது வெளியிலேருந்து வர இன்ஃபெக்ஷன் எல்லாமே அவங்க உடம்புல போய் இன்னர் ஆர்கனுக்குமே ஏதாவது பிரச்சனை வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அப்படின்னா என்னோட நாயை நான் குளிக்க வைக்கவே கூடாதா அப்படின்னு கேட்டால் குளிக்க வைக்கலாம். 3 மாசத்துக்கு ஒரு தடவை குளிக்க வைக்கிறது ரொம்ப நல்லது. ஒருவேளை என்னோட நாய் வந்து சேத்துல கால் வச்சுட்டு வந்துருச்சு, நான் என்ன பண்றது அப்படின்னா அந்த காலை மட்டும் நீங்க கழுவி விட்டு வீட்டுக்குள்ள விடலாம். இல்லை என்னோட பெட்லலாம் அது படுத்துக்குது, எனக்கு அது மேல இருக்கிற ஸ்மெல் வந்து தாங்க முடியல அப்படின்னா நீங்க வாரத்துல ஒரு நாள் குளிக்க வைக்கிறது ரொம்ப நல்லது. அடிக்கடி குளிக்க வைக்க வேண்டிய சூழ்நிலை வருது அப்படின்னா நீங்க வெறும் தண்ணியில மட்டும் ஷாம்பு சோப்பு எதுவுமே யூஸ் பண்ணாம வெறும் தண்ணியில மட்டும் நீங்க அதை கழுவிட்டு அதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு டவல் வச்சு ஃபுல்லா ட்ரை ஆகுற அளவுக்கு நீங்க தொடச்சிட்டு வீட்டுக்குள்ள விடலாம். இல்ல எனக்கு அதுவும் பத்தல அப்படின்னா அவங்களுக்குன்னே வாசனையான வெட் வைப்ஸ் எல்லாம் நிறைய கிடைக்குது. நீங்க பெட் ஷாப்ல போய் வெட் வைப்ஸ் நாய்ங்களுக்கு வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொடுப்பாங்க. நிறைய பேருக்கு இருக்கிற இன்னொரு டவுட் என்னன்னா, குளிர்காலத்துல நான் சுடு தண்ணியில குளிக்க வைக்கலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கு. கண்டிப்பா குளிர்காலத்துல நீங்க சுடு தண்ணியில குளிக்க வைக்கவும் கூடாது, கோல்டு வாட்டர்லயும் குளிக்க வைக்கவே கூடாது. எப்பயுமே சுடு தண்ணியும் எடுக்கக்கூடாது, ரொம்ப சில்லுன்னு இருக்கிற தண்ணியுமே நீங்க எடுக்கக்கூடாது. குளிர்காலத்துல அவன் சேத்துல பிறண்டுட்டு வந்துட்டான், நான் என்ன பண்றது, மழையில நனைஞ்சிட்டு வந்துட்டான், என்ன பண்றது, குளிக்க வைக்கணும் அப்படின்னா நீங்க வார்ம் வாட்டர், லியூக் வார்ம் வாட்டர், அதாவது வெது வெதுப்பான தண்ணியில தான் நீங்க குளிக்க வைக்கணும். அது ஜில்லுன்னு இருக்கக்கூடாது, இல்ல சாதாரண பச்சை தண்ணியாவும் இருக்கக்கூடாது, வெது வெதுப்பான தண்ணியில தான் குளிக்க வைக்கணும். ஏன் அப்படின்னா அவங்க வானிலைக்கு தகுந்த மாதிரி அவங்க உடல் வெப்பநிலை வந்து கரெக்டாக தான் இருக்கும். அதுல போய் நீங்க சுடு தண்ணியை ஊற்றும் போது அவங்க ஸ்கின் வந்து டேமேஜ் ஆயிடும். இல்லைன்னா அவங்களுக்கு உடம்பு வந்து ரொம்ப எரியும். ஹாட் வாட்டரும் சரி கோல்டு வாட்டரும் சரி அவங்க ஸ்கின்னை வந்து பிரேக் பண்ணி விட்டுரும். அடுத்ததா எல்லாருக்கும் இருக்கிற ரொம்ப முக்கியமான சந்தேகங்கிற தாண்டி எல்லாரும் செய்யற பெரிய தப்பு என்னன்னா, மனுஷங்களோட ஷாம்புவை வந்து நாய்ங்களுக்கு பயன்படுத்துறதான் ரொம்ப பெரிய தப்பு. அதாவது ஒரு ரூபாய்க்கு கிடைக்குது, ஆனா டாகோட ஷாம்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியா இருக்கு, நான் என்ன பண்றது, ஒரு ரூபாய்க்கு கிடைக்கிறதுனால நான் போடுறேன் அப்படின்னா உங்க நாயை வந்து நீங்க ஒரு யமனாவே மாறுறீங்க உங்க நாய்க்கு நீங்க. இது எதை அஃபெக்ட் பண்ணுதுன்னா அந்த பிஹெச் வந்து ரொம்பவே அஃபெக்ட் பண்ணுது. அதாவது மனிதனுடைய பிஹெச் கார அமிலத்தன்மைன்னு சொல்லுவாங்க. மனிதனுடைய பிஹெச்சோட விலங்குகளுக்கும் வேற வேற மாதிரி பிஹெச் அளவு இருக்கும். இப்போ நம்ம உடம்பு வந்து அமிலத்தன்மை உள்ளது. குளிக்க வைக்கும்போது ஷாம்புவை டைரெக்டாக அவங்க உடம்புல போட்டு தேய்க்கவே கூடாது. கப்பில் கொஞ்சோண்டு சில ட்ராப்ஸ் நீங்கள் ஷாம்புவை போட்டு அதில் தண்ணி மிக்ஸ் பண்ணி தான் துடைக்கணும். நம்ம ஷாம்பு எடுத்து அவங்களுக்கு போடும்போது அவங்க தோல் சீக்கிரமாகவே வறண்டு போயிடும், முடியெல்லாம் கொட்ட ஆரம்பிச்சிடும். அந்த இயற்கை தன்மையே வந்து அந்த தோல் வந்து இழந்து போயிடும். அப்படி இருக்கும்போது அப்போ சொறி வரும், ரொம்ப அரிச்சிப்பாங்க. நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் பார்த்தீங்கன்னா, என்னோட நாய்க்கு அடிக்கடி தோல் வியாதி வந்துட்டே இருக்கு, அது என்ன பண்றது அப்படின்னா, அவங்க பண்ண ஒரே தப்பு, இவங்க பண்ணதுனால தான் அந்த நாய் சொரியுது. ஆனால் அந்த நாய் சொரியும் போதோ, அது உடம்ப அது கடிச்சிக்கும் போதோ, அரிச்சிக்கும் போதோ, முடி கொட்டும் போதோ அந்த நாயை போய் திட்டுறது, சீ அந்த பக்கம் போ, சாப்பாட்டுல முடி விழுது, என் மூக்குல முடி விழுது, அந்த மாதிரி நாய்ங்களை சம்மந்தமே இல்லாம திட்டுறது. பண்ண தப்பு மனுஷங்க பண்ண தப்பு. இன்னொரு முக்கியமான விஷயம், நாயை குளிக்க வைக்கிற முறைகளே முதல்ல நிறைய பேர் தப்பாக தான் பண்றாங்க. அதாவது நம்ம சோப்பை எடுத்தோமா, அது மேலே போட்டோமா, ஒரு ஓசை வச்சு ரொம்ப பீச்சு அடிக்கிறாங்க. தூரத்துல நின்றுட்டு அது அப்பதான் அழுக்கெல்லாம் போகும் அப்படின்னு சொல்லிட்டு தூரத்துல நின்று பீச்சு அடிக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணவே கூடாது. நம்ம நாயை வந்து அழகா ரொம்ப சொரிஞ்சு தேய்க்காம, அது உடம்புல இருக்கிற அந்த எண்ணெய் பசையெல்லாம் வெளியில போகாம நம்ம ஜென்டிலா தேய்க்கணும். ஜென்டிலா தண்ணி ஊற்றி ஜென்டிலா தான் நம்ம அதை செய்யணும். நாயை குளிப்பாட்டுறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சீப் எடுத்து அவங்க உடம்பு ஃபுல்லாக நம்ம வந்து அந்த முடியோட வாட்டத்துக்கு தகுந்த மாதிரி சீவி விடணும். இதனால என்ன ஆகும்னா, அந்த இறந்து போன முடி எல்லாமே வந்து வெளியில போயிடும். டெட் செல்ஸு, டேண்ட்ரஃப் இது எல்லாமே வந்து வெளியில போயிடும். நீங்க வெட்டா இருக்கும்போது, அதாவது ஈரப்பதமா இருக்கும்போது, அந்த முண்டு முடிச்சிருக்கிற அந்த முடிகள்லாம் உள்ளுக்குள்ளேயே இருக்கும்போது அதனால இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கும் அதனால டேண்ட்ரஃப் புதுசா உருவாகிறதுக்குமே நிறைய வாய்ப்பு இருக்கு. எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த முதுகுல, அந்த இடுப்பு பகுதியில, கழுத்து பகுதியில, இந்த மாதிரி ஒரு பெரிய பகுதிகளில் கைக்கு வாட்டமா இருக்கிற இடத்துல மட்டும் தான் தண்ணியை ஊற்றி நல்லா கழுவி விடுவாங்க. அந்த தண்ணியெல்லாம் கடைசியில எங்க போகும்னா, தரைக்கு மட்டும் போகுமா அப்படின்னு பார்த்தா அப்படி கிடையாது. அந்த உதிர்ந்து போற முடி, அதுல இருக்கிற டேண்ட்ரஃப், அந்த ஷாம்பு எல்லாமே போய் அவங்க கால் விரல் நகத்துக்குள்ளெல்லாம் போய் மாட்டிக்கும். அந்த விரல் இடுக்குகள்ல வந்து அது மாட்டிக்கும் போது அதை அப்படியே நடக்க விட்டு இழுத்துட்டு போய் கட்டி போட்டு தொடச்சி விட்டுருவாங்க. ஆனா அது எல்லாமே அவங்க பாருங்க, குளிக்க வச்சதுக்கு அப்புறம் எல்லா நாய்களுமே அந்த விரல் இடுக்குகளை வந்து ஒரு தடவை நக்கி நக்கி விடும். ஏன்னா அந்த ஷாம்பு, அந்த உதிர்ந்து போன முடி, இது எல்லாமே உள்ளுக்குள்ள போய் அவங்களுக்கு ஒரு எரிச்சலையும் அவங்களுக்கு ஒரு நமைச்சலையுமே கொடுக்கும். அதுவே அப்படியே அவங்களுக்கு புண்ணா போய் செவந்து போய் அதுவே அவங்க நக்கிட்டே இருந்து அதுல ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகி இன்ஃப்ளமேஷன் ஆகி அது ஒரு பெரிய பிரச்சனையா வந்து அதை அவங்க நக்கி நக்கி அவங்க வயிற்றுக்குள்ள போய் இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் தோல் வியாதிகளால தான் உருவாகுது. இன்னொரு முக்கியமான விஷயம், நாய்களோட முகத்துல தண்ணி ஊற்றவே கூடாது. நீங்க நாயோட முகத்தை கழுவணும் அப்படின்னா தண்ணியை தொட்டு தொட்டு டிப் பண்ணி தான் அவங்க முகத்தை தொடச்சி விடணுமே தவிர நாயோட முகத்துல தண்ணியை ஊற்றவே கூடாது. அப்படி ஊத்துனீங்கன்னா அந்த தண்ணி வந்து காது, கண்ணு, மூக்கு இந்த மாதிரி இடத்துங்களுக்கு போக வாய்ப்பு இருக்கு. கண்ணில் போற தண்ணி அவ்வளோ பெரிய பாதிப்பு இருக்காது அப்படின்னாலும் காதுக்குள்ள ஒரு சொட்டு தண்ணி போனாலும் அது உள்ளுக்குள்ள போய் அவங்களுக்கு சலம் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது கொஞ்சம் கொஞ்சமா பாக்டீரியாலாம் அதுல க்ரோத் ஆகி ரொம்ப நிறைய பெரிய பிரச்சனை வந்து அவங்க காது கேட்காமயே போறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப நாளைக்கு அவங்க வந்து அந்த காது வலியோடயே இருப்பாங்க, அதை உங்களால உணர முடியாது. மூக்குக்குள்ள தண்ணி போயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு அப்பர் ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூக்குல சளி பிடிக்கிறதுக்கு, மூக்குலேருந்து தண்ணி தனியா ஊத்தும். அவங்க பாருங்க, யதார்த்தமா குலைச்சிட்டு இருக்கும்போது கூட மூக்குலேருந்து தண்ணி ஊத்துது அப்படின்னா நீங்கள் முன்னாடி குளிக்க வைக்கும்போது எப்பயோ அவங்க மூக்கில் தண்ணி பூந்துருக்கு அப்படின்னு அர்த்தம். இது வந்து அவங்களுக்கு தலைவலியை கொடுக்கும், சளி பிடிக்கும், அப்புறம் தும்மிட்டு இருப்பாங்க, கொரட்டை விடுறது ப்ராப்ளம் வரும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயங்களால இது இதனால தான் வந்துச்சு அப்படின்னு உங்களுக்கே தெரியாது. குளிக்க வைக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு காதுலையும் பஞ்சு வந்து ஒரு பால் மாதிரி சுற்றி அவங்க காதில் வச்சு அடைச்சிட்டு அதுக்கப்புறம் குளிக்க வைக்கிறது கொஞ்சம் சேஃபு. நிறைய பேர் எல்லா பகுதியும் நல்லா சோப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு அவங்க ஆய் போகிற இடம், யூரின் போகிற இடத்த மட்டும் அவங்க கை வச்சு தொட்டு கழுவவே மாட்டாங்க. அதுவும் ரொம்ப பெரிய தப்பு. நீங்கள் கண்டிப்பாக அந்த இடத்த வந்து அவங்களுக்கு கழுவியே தேய்ச்சி கழுவிய, மற்ற இடத்த நீங்கள் தேய்க்கிறீங்களோ தேய்க்கலையோ அது முக்கியம் இல்லை. அந்த இடத்த நீங்கள் வந்து கண்டிப்பாக தேய்ச்சி கழுவி தான் ஆகணும். குளிக்க வச்சு முடிச்சதுக்கப்புறம் அது அதுவே உலர்ந்துக்கட்டும், அதுவே காஞ்சிரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுவும் பெரிய தப்பு. கண்டிப்பாக நீங்கள் ஒரு டவல் போட்டு தொடச்சே ஆகணும். ஒரு ட்ரையர் யூஸ் பண்ணி அதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரையர் இல்லாதவங்க டவல் போட்டு தொடங்க. ஏன் அப்படின்னா ஈரமான அந்த உடம்புல வந்து பாக்டீரியாவும் பூஞ்சையும் வந்து ஈஸியாக வந்து உக்காந்துக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. குளிக்க வைக்கிறதுனால இவ்வளோ பிரச்சனை வரும், ப்ராப்பராக குளிக்க வைக்கலனா இவ்வளோ வியாதிகள் வரும் அப்படின்னா ஏன் குளிக்க வச்சுக்கிட்டு பேசாமல் குளிக்க வைக்காம இருந்துடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுவும் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக குளிக்க வைக்கணும். அது ஏன் அப்படின்னா அவங்க உடம்புல வந்து இறந்த செல்கள்லாம் தோல் மேலே இருக்கும், வெளியிலேருந்து வர தூசுகள்லாம் தோல் மேலே இருக்கும். அதையெல்லாம் கழுவி விடுறதுக்கு கண்டிப்பாக அவங்க குளிச்சு தான் ஆகணும். குளிச்சு முடிக்கும்போது நாய்களுடைய மனநிலையும் சரி உடல்நிலையும் சரி ஒன்றா ஒரு சேர அவங்க ரொம்ப புத்துணர்ச்சியாக ஆயிடுவாங்க. நாய்கள் வளர்ப்புல வேற ஏதாவது சந்தேகம் யாருக்காவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ல கேளுங்க. எல்லாருக்குமே கண்டிப்பாக நான் அடுத்தடுத்த வீடியோ போட்டு அதில் பதில் சொல்லுவேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பப்போ என்னோட